எல்லாரும் கேட்டுக்குங்க, நாளைக்கு நம்ம ஊருக்கு புதுசா மாட்டு வைத்தியர் வராரு.
ஏண்டி, பக்கத்துல இருக்கிற குளத்துக்கு போயிட்டு வர இவ்வளவு நேரமா? மணி 8 ஆகுது. உங்க அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகணுங்கிற கவலை கொஞ்சமாவது இருக்கா உனக்கு?
சரி சரி, சும்மா கத்தாத, எடுத்து வை வர.
யாரா வேற? இவர் தான் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற மாட்டு வைத்தியர். இவர் தான் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற மாட்டு வைத்தியர். இது சரிப்படாது. இவர் தான் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற மாட்டு வைத்தியர். இவர் தான் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற மாட்டு.
டேய் நிறுத்துறா, ஏன்டா ஏலம் போடுற?
சும்மா இருங்க சார், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. போறவங்க வரவுக்குலாம் நான் பதில் சொல்ல முடியாது. நீங்க வாங்க. இவர் தான் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற மாட்டு வைத்தியர். இவர் தான் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற மாட்டு வைத்தியர். இவர் தான் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற மாட்டு வைத்தியர். இவர் தான் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற மாட்டு வைத்தியர்.
மானத்தை வாங்கிட்டான். என்ன ஒரே பொம்பளை கூட்டமா இருக்கு?
வைத்தியரையா, வைத்தியரையா,
என்ன குரல் மட்டும் கேக்குது, ஆளை காணோம்.
கீழே பாருங்க,
டேய் என்னடா இது, குடம் இருக்குது ஆளை காணோம்.
கொடைக்கு கீழே பாருங்க.
டேய் நிறுத்துறா, அங்க என்னடா ஒரே பொம்பளை கூட்டம்?
அது வேற ஒண்ணும் இல்ல வைத்தியரையா, இதுக்கு முந்தி இருந்த வைத்தியருங்கெல்லாம் 50 60 வயசுல இருந்தாங்க. ஆனா நீங்க 25 வயசுல ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு ஊரெல்லாம் பேசிக்கிறாங்க. அதனால தான் இவ்வளவு கூட்டம். உங்களால சமாளிக்க முடிஞ்சா சமாளிச்சுக்குங்க.
எங்க இந்த புரோக்கரை காணோம்? கல்யாணத்துக்கு வேற பொண்ணு பார்க்க போகணும். இவன் ரெடியா கண்ணு?
அப்பா நான் ரெடி.
பல் விளக்குறியா? நல்லா விளக்குடா கண்ணு. வாயா.
என்ன பொன்னுசாமி, போலாமா?
போலாம், ரெடி.
என்ன பையன் பல்லு விளக்கிட்டு இருக்காரு?
ஐயோ பொண்ணு பார்க்க போறான்ல, இன்னைக்காவது பல்லு விளக்கணுமில்ல. ஊதுறா கண்ணு.
என்ன வாய் இப்படி நாறுது? இது என்ன வாயா இல்ல காவாயா? கர்மம் வந்து தொலைங்க.
வாடா கண்ணு, குச்சி தான் நாத்தம் பழக்கம் வீசிடு.
புண்ணியகோடி, புண்ணியகோடி,
வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
வணக்கம். உட்காருங்க.
உட்காந்துட்ட போகுதுங்க.
இவர் தான் மாப்பிள்ளை தம்பி.
நமஸ்காரங்க.
ரொம்ப இழுக்காதையா, சந்தேகப்பட போறாரு. அப்பனுங்க நானு.
இவர் தான் பொண்ணை கஷ்டப்பட்டு பெத்த அப்பன்.
அதான் முகத்திலே தெரியுதே கஷ்டப்பட்டது.
பொண்ணை கூப்பிடுறீங்களா?
பொண்ணு கூப்பிடுறது இருக்கட்டுங்க, முதல்ல மாப்பிள்ளை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்ல.
என்னங்க மாப்பிள்ளைய பத்தி கேக்குறாரு?
யோ சொல்லையா.
மாப்பிள்ளை பெரிய தொழில் அதிபர்.
அப்படின்னா அவருக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்வாங்கன்னு சொல்லுங்க.
ஒன்னா ரெண்டா ஒரு மந்தையே இருக்குதுங்க.
மந்தையா?
ஒரு கூட்டமே இருக்குதுன்னு.
அப்படி என்னங்க தொழில் பண்றாரு?
என்ன மேய்க்கிறதும் கறக்கிறதும் தான்.
மேய்க்கிறதும் கறக்கிறதா அப்படின்னா?
ஆளுங்களை வச்சு மேய்க்கிறது, வியாபாரம் மூலமா பணத்தை கறக்கிறது.
அப்படின்னா மாப்பிள்ளை கிட்ட வண்டி வாங்கின எக்கச்சக்கமா இருக்கும்னு சொல்லுங்க.
என்ன வண்டி நொண்டின்னு கேவலமா சொல்றீங்க? மாப்பிள்ளை ஜாதகப்படி அவருக்கு வாகன யோகம் இருக்குது. தினம் ஒரு வாகனம்.
அப்படின்னா மாப்பிள்ளை ரொம்ப கடுமையான உழைப்பாளின்னு சொல்லுங்க.
காலையில சூரிய உதயத்துல வாகனத்து மேல ஏறி புறப்பட்டாருன்னா சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்துக்கு தான் வீடே திரும்புவாருங்க.
பகல்ல மட்டுமாக்கு.
ஆனா ராத்திரில ஓவரா வேலை செய்வார்.
அப்படின்னு வேலை செய்வாருங்க.
இந்த கணக்கு வழக்கெல்லாம் எழுத வேண்டாம்.
ஓ, மாப்பிள்ளைக்கு பலதரப்பட்ட அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்க.
அவர் கால் வைக்காத ஃபீல்டே கிடையாதுங்க.
என்னைய ஃபீல்டு கீல்டுங்கிற?
வயக்காடு வயக்காடு.
என்ன வளவலன்னு பேசிக்கிட்டு முத பொண்ணை ஓட்டிட்டு வர சொல்லுங்க.
என்ன பொண்ணை ஓட்டிட்டு வர சொல்றாரு?
கூட்டிட்டு வான்னு சொல்றதெல்லாம் அந்த காலம். அவர் மாடர்னு, அதான் ஸ்டைலா ஓட்டிட்டு வான்னு சொல்றாரு.
ஓ ஓ ஓ.
அம்மா மீனாட்சி, இங்க வாமா.
என்ன பொண்ணு மதுரையில இருந்து வரணுமாக்கு?
இல்ல இல்ல, மதுரையில பிறந்தது, அதனால மீனாட்சின்னு பேர் வச்சேன்.
நுங்கம்பாக்கத்துல பிறந்திருந்தா நொங்குன்னு வச்சிருப்பீங்களாக்கே.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க.
அடே நம்ம மன்னாரு.
ஐயா ஐயர் எங்க வந்தா?
என்ன மன்னாரு, இன்னைக்கு மாடு மேய்க்க போகலையா?
இன்னைக்கு மாடுகளுக்கெல்லாம் லீவுடா. டேய்
என்னங்க ஐயர, இவர் பெரிய தொழிலதிபர், மாடு மேய்க்க போலியான்னு கேக்குறீங்க?
யாரு இவனா? தினம் காலம்பர அரக்கால் டிரவசர் போட்டுண்டு மாடுகளை ஓட்டிட்டு போய் நன்னா மேய்ச்சிட்டு சாயந்தரம் தான் ஆத்துக்கு வருவான். இவனை போய் தொழில் அதிபருங்கிறல.
யோ தரகர, என்னையும் ஐயர் இப்படி சொல்றாரு?
ஐயர் விவரம் தெரியாம பேசுறாரு. 1 2 மாடு இருந்தா பண்ணேன்னு சொல்லலாம். இவர்கிட்ட எக்கச்சக்கமா மாடு இருக்குது, அப்ப தொழிலதிபர் தானே?
இது ஒரு தொழிலா?
ஏன் ரோட்ல பஞ்சு மிட்டாய் விற்கிறவங்க கூட தான் தொழிலதிபர்னு சொல்லிக்கிறான். இவர் லோக்கலா கறக்கிறதுனால உங்களுக்கு இலக்காரமா போச்சு. இதுவே துபாயில கறந்துருந்தா தொழிலதிபர்னு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க.
தா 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 தா.
யோ, இப்ப தாயே தெரிஞ்சு சரியான மாட்டு குடும்பம்னு. எந்திரிச்சு போங்கய்யா. போ. யோ தரகரே, இப்படி போயா
வாச பக்கம் எந்த பக்கம் வந்துரு வந்துரு.
சரியான பண்ணி மேய்க்கிற குடும்பட்டா நீ.
போயா, என்ன பாக்குற? போ போ.
சும்மாவா சொன்னா? சாப்பிட்டுட்டு ஒரு தம் அடிச்சா அதுல சுகமே தனிதான். கூட்டிட்டு போய் காமிக்கிறேன்னு சொன்னையா, என் பையனை பாத்தியா வெளிநாட்டு வெள்ளைக்கார மாதிரி ஆக்கிட்ட.
இவனா ஆப்பிரிக்காலே வந்த நீக்ரோ மாதிரி இருக்கிறான்.
யோ அது கூட வெளிநாடுதாயா, ஒத்துக்க மாட்டியா?
இந்த நக்கெல்லாம் நீ என்கிட்ட வச்சுக்காத. அவ காலேஜில் படிச்ச பொண்ணு. இவனை பார்த்து இங்கிலீஷ்ல 4 கேள்வி கேட்டான்னா இவனுக்கு பதில் சொல்ல தெரியுமாயா?
ஐயோ புசு புசுன்னு சொல்லுவா, நீ வேணா கேட்டு பாரு.
What is your name?
What is your name?
போட்டா பாத்தியா?
என்னய்யா நான் கேட்ட கேள்வியா மறுபடியும் கேட்கறான்.
ஐயோ என்ற புள்ளைய கிளிப்புள்ள மாதிரி வளர்த்தி வச்சிருக்கிற.
இந்த பாரு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
சரி,
அவ ஏதாவது இங்கிலீஷ்ல கேட்டா புரிஞ்சுக்கிட்டா மாதிரி எஸ் நோ ஆல் ரைட் அப்படி சொல்லணும். எங்க சொல்லு?
Yes, no, all right.
ஐயா வாடா மகனே, உனக்கு ஆடி மாசமே கல்யாணம் பண்ணி வச்சிடறேன் வாங்கன்னு.
இது போதும்.
ஆமா, இவர் தான் மாப்பிள்ளை. Well educated, rich family and very decent people. உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு, இல்ல உனக்கு ஏதாவது கேட்கணும்னா கேளு.
Hi,
Hi hi.
மாடு ஓட்டாத, உன்னை பத்தி கௌரவமா சொல்லியிருக்கேன், ஒழுங்கா நடந்துக்க.
how are you?
All right.
ஐயோ தண்ணி காட்டுறா.
You like me?
Yes.
மேய்ச்சிட்டாயா?
யோ, உன் பையனுக்கு இந்த இடம் நிச்சயமா அமைஞ்சிடும். கரெக்டா அடிக்கிறான்.
உடு, உனக்கு ஒரு புது கண்ணாடி வாங்கி கொடுத்துறேன்.
You ask வரதட்சணை.
என்னடா முழிக்கிற, சீக்கிரமா நோன்றா.
நான் நோண்ட மாட்டேன் அப்பா.
யோ, என்ற பையன் நான் ஒழுக்கமா வளர்த்துருக்கேன், அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்.
யோ, உன் பையனுக்கு தான் அறிவு கிடையாதுன்னு நினைச்சேன், உனக்கு சுத்தமா கிடையாது.
என்ன
நோன்னு சொல்றாங்கிறத கொஞ்சம் வேகமா சொன்னேன்.
இங்கிலீஷா தெளிவா சொல்றது இல்லையா? கண்ணு நீ சொல்லிடு.
நோ
அதான் கேட்டுக்க கேட்டுக்குமா.
Are you graduate?
No.
You bloody cheat.
Yes.
சுத்தம்
Please come.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. கோவிந்த கோவிந்த.
யோ தரகர, என்னையா அது? படிச்சவன் ஃபாரின் ரிட்டர்ன் சொன்ன பார்த்தா காட்டா மாதிரி தெரியறான். உண்மையை சொல்லு, இல்ல போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன்.
அவர் இங்கிலீஷ் சரளமா பேசுவாருங்க. சமீபத்துல ஒரு 3 மாசம் பிரான்ஸ்ல பாரிஸுக்கு போயிருந்தாருங்க. அங்க இங்கிலீஷை மறந்துட்டு பிரெஞ்சு கத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இப்ப பிரெஞ்சுல பேசினா தான் அவருக்கு புரியுதுங்க.
அப்படியா? ரொம்ப சரி. அம்மா, உனக்கு தான் பிரெஞ்சு தெரியுமே, பிரெஞ்சிலே கேளு.
என்னையா ஏடா கூடமா போய்கிட்டு இருக்குது, இப்ப என்ன பண்றது?
இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? ஒழுக்கமா மரியாதையா பேசாம எந்திரிச்சு அந்த ஆள் காலை பிடிச்சி கெஞ்சி அப்படியே ஓடிடுவான். இல்லைன்னா முதுகுல டின்னு கட்டிடுவானுங்க. ஐயா, என்ற பையனுக்கு நோ படிப்பு, நோ பொண்ணு, நோ மேரேஜுங்க.
யோ, உன் மகன் தான் அடி வாங்குவான்னு நினைச்சேன். அநேகமா நீயே அடி வாங்குவேன்னு நினைக்கிறேன். காலில் வந்து மன்னிப்பு கலியா.
செருப்பு தொட்டு கும்பிடணும், மன்னிச்சுங்க.
யோ, 3 நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள ஊரை விட்டு ஓடிடு.
2 நிமிஷம் ஓடிடுறேன்.
அட பாதி பாதியில விட்டு ஓடி போறா. என்றா தூங்கிட்டியாக்கே? கால் எடுத்து போடு. முடிஞ்சு போச்சு, எல்லாம் எந்திரா போலாம்.
அப்ப கல்யாணம்
கல்யாணமா? தவுளுக்கு சொல்லி வச்சிருக்கானுங்க, அடிப்பானுங்க வந்து வாடா.
Stupid fellows.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
போயா வெளியே.
சரி புண்ணாக்கு.
அப்பா
மாமா, சின்ன பொண்ணு உட்கார்ந்துல இருந்து நானும் தினம் வெத்தலையில சுண்ணாம்ப தடவி தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
என்னடா
நீயும் வாங்கி வாயில போட்டுக்கிட்டு இப்படியே உட்கார்ந்துருக்கிறியே, எனக்கு ஒரு நல்ல பதில சொல்லக்கூடாதா மாமா?
அட கிறுக்கா, என்ன என்னடா பண்ண சொல்ற?
நீ ஒன்னும் பண்ண வேண்டாம், எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிரு மாமா, அதுவே எனக்கு போதும்.
அடே, அவளோ இன்னும் சின்ன பொண்ணாவே இருக்கா, கொஞ்ச காலம் போட்டோம், அத பத்தி யோசிப்போம்.
நீ யோசிச்சுக்கிட்டே இரு, எனக்கு வயசு ஏறிக்கிட்டே போட்டோம்.
மடையா, உனக்கு அப்படி என்னடா வயசாகி போச்சு? எனக்கும் உங்க அக்காளுக்கும் என்ன வயசு வித்தியாசம்னு உனக்கு தெரியுமில்ல? உனக்கு அவசரம்னு சொல்லுடா. டேய், சின்ன பொண்ணு வரட்டும், நேருக்கு நேரா வச்சு கேட்டுடுவோம்.
மாமா, சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணா? மாட்டுக்கு தண்ணி காட்டினியா? நீ சாப்பிட்டியா? நிம்மதியா போய் தூங்கு, காலையில பேசிக்குவோம்.
அப்போ சின்ன பொண்ணுகிட்ட
சின்ன பொண்ணு கிட்ட தான் காலையில பேசிக்குவோம்னு சொல்றேன்.
சரி மாமா, அப்ப நான் போய் படுக்கட்டுமா?
நான் இங்கிலீஷ்லயா சொன்னேன்? வெத்தலை தட்டை வச்சுட்டு போடா போடா. பொழுது விடியக்கூடாது, பொழுது சாயக்கூடாது. எந்நேரமும் கல்யாணம் கல்யாணம்னு ஏன் உயிரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
வைத்தியரையா
வைத்தியரையா கொஞ்சம் சீக்கிரமா வாங்களே,
யோ, எதுக்கு கத்துற?
மூச்சு விட முடியலையே.
விடாத, இப்ப நீ மூச்சுட்டி யாருக்குன்னு லாபம்? கொஞ்சமா குடிக்கணும். போ டவுனுக்கு போ, போறதுல சுத்தமா மூச்சை விட்டுருவ. யோ, உனக்கு என்னய்யா?
தலைவலி தாங்க முடியலையே, கீழே வந்துடுவான்னு பயமா இருக்குதுங்க. ஐயோ
கையில தலைகாணியை வச்சுக்க, கீழே வந்து அடிபடாம இருக்கும். இந்த லட்சத்தோட 3 பொண்டாட்டி வேற.
அம்மா அப்பா,
உனக்கு என்னய்யா?
பால் கறக்கலாமேனு மாட்டுக்கால கட்டினேன், அது எட்டி உதைச்சு படக்கூடாத இடத்துல பட்டு வீங்கி போச்சு வைத்தியரையா. நீங்க கொஞ்சம் பாருங்களேன்.
யோ, எனக்குயா? உங்களுக்கு எத்தனை முறை சொல்றது, நான் மாட்டு வைத்தியரியா? மாட்டுக்கு மட்டும் தான் வைத்தியம் பார்க்கணும், உங்களுக்கு எல்லாம் பார்க்க கூடாது.
பாத்தீங்களா ஐயா, ஆட்டுக்கும் மாட்டுக்கெல்லாம் வைத்தியர் வந்துட்டாரு. மனுஷனுக்கு என்னைக்கு வைத்தியர் வர போறாரோ அன்னைக்கு தான் ஐயா நமக்கெல்லாம் விடிவு காலம். வாங்க ஐயா போகலாம்.
வலி தாங்களே அம்மா.
யோ, உங்களை திருத்தவே முடியாதியா. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன்.
பெரியப்பா, பெரியப்பா, இனிய உளவாத இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
அப்பப்பா, என்னடா
இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் பெரியப்பா?
இது? எந்த சினிமால வருது?
ஐயோ, இது சினிமா பாட்டு இல்ல பெரியப்பா, திருக்குறள்.
அடே, ஏறு எப்படி ஓட்டுறதுன்னு கேளு, சொல்லித்தரேன். இல்ல கலப்பைய ஏர்ல எப்படி பூட்டுறதுன்னு கேளு, ஒண்ணுக்கு 4 விதமா சொல்லித்தரேன். இதையெல்லாம் போய் என்கிட்ட கேட்டுக்கிட்டு. இத வைத்தியரையா வந்துட்டாரு, அவரையே கேளு.
என்னடா?
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று, இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டேன்.
அடா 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 அடா, எவ்வளவு அருமையான குறள்.
எப்படி?
இதுக்கு விளக்கம் சொல்றேன், நீங்களும் தெரிஞ்சுக்குங்க.
ம்
ஒருத்தன் பழம் நிறைய இருக்கிற தோட்டத்துல போய் பழத்தை பறிக்காம காய பறிச்சான்னா அவன் எவ்வளவு பெரிய மடையனும்.
ம்
அதே மாதிரி பேசுறதுக்கு எவ்வளவோ நல்ல வார்த்தைங்க இருந்தும் அதை விட்டுட்டு கெட்ட வார்த்தை பேசுறான் பாருங்க, அந்த மடையன் பழத்தை விட்டு காய பறிக்கிற மடையனுக்கு சமம்னு வள்ளுவர் சொல்றார்.
அடாடாடாடாடா, எவ்வளவு பெரிய விஷயத்த என்ன அழகா சொல்லியிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாது. உண்மையிலேயே வள்ளுவர் ஒரு பெரிய மேதைதான்.
அவர் சொன்ன இந்த விஷயத்தை சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. அவர் மாதிரியே மேதை ஆகி பேரும் புகழும் வாங்கலாம்.
நிச்சயமா இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நான் மறக்கவே மாட்டேன்.
சரி சரி, வெட்டி கதை பேசுனது போதும். பக்கத்து வீட்டு முனியம்மா கிட்ட பாவக்கா கேட்ட தோட்டத்துல இருக்கு பறிச்சுக்கான்னா எடுத்தாந்து கொடுத்துட்டு அப்புறமா உட்காந்து வெட்டி கதை பேசியா.
இதாடி வெட்டி கதை. நல்ல விஷயங்களை பேச விட மாட்டாளுகளே. வைத்தியரையா கொஞ்சம் இருங்க, வந்துடுறேன்.
சீக்கிரம் வாங்க.
டேய் நீ வாடா. கழனியில இருந்து காய்கறி வரைக்கும் எல்லாமே நான் தானா? எனக்கு இப்படி ஒரு சம்சாரம். சரி சரி, பாவக்காய பறிச்சு தொலைப்போம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இதுக்கு மேலையும் நான் காய பறிச்சேன்னா என்ன பத்தி வள்ளுவன் என்ன நினைப்பான்? அசிங்கம் அசிங்கம். நடேசா, நீ ஒரு காலும் மடையனாக கூடாது. பழத்தை பறி, இன்னையிலிருந்து நீ மேதையாகு.
நடேசா, நீ மேதை. நடேசா, இன்னையிலிருந்து நீ பெரிய மேதைடா. நடேசனா கொக்கா. பங்கஜம், பங்கஜம், இங்க வா. இத பாத்தியா? நீ சொன்ன மாதிரியே பறிச்சுட்டு வந்துட்ட, எடுத்துட்டு போ.
யோ, என்னையா இது? காய பறிச்சுட்டு வர சொன்னா பழத்தை பறிச்சுட்டு வந்திருக்கியே.
காய பறிக்கிறதாவது அதுக்கு வேற ஆளப்பாரு. நான் இப்ப மேதை ஆயிட்டேன்.
ஐயோ யோ, உனக்கு என்னமோ ஆயிடுச்சியா?
எனக்கு ஏதோ ஆயிடுச்சா? உனக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு. காய பறிச்சு முட்டாளாக்க பாக்குறியா?
ஐயோ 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 ஐயோ, மண்ணாங்கட்டி. யோ, இவ்வளவு வயசாகுது, கொஞ்சமாவது அறிவு இருக்காயா? காய பறிச்சுட்டு போயான்னா விதைச்சு வச்ச பழத்தை எல்லாம் பறிச்சு இப்படி நாசம் பண்ணிட்டியா? சுத்த மடையனா இருப்ப போல இருக்க.
வைத்தியரையா, காய பறிச்சா வள்ளுவன் மடையங்கிறான், பழத்தை பறிச்சா முனியமா மடையங்கிறான். மொத்தத்துல எதை பறிச்சாலும் நான் மடையந்தானா? நான் மேதையாகலன்னா கூட பரவாயில்லை, எல்லாரும் சேர்ந்து என்ன மடையன் ஆக்கிட்டாங்க.
என்னங்க, வந்த கலப்பு தீர காப்பியை சாப்பிட்டுட்டு பேசுவோமா?
அதுவும் பாயிண்ட் தான். அம்மா காஃபி எடுத்துட்டு வாமா.
எனக்கு ஒரு வரக்காப்பி.
மாப்பிள்ளைய அறிமுகப்படுத்தலையே.
இவர் தான் மாப்பிள்ளை.
வணக்கம்.
இவரு அவரோட அப்பா.
வணக்கங்க. வரக்காப்பியாக்கு.
மாப்பிள்ளை கொடு.
காஃபி சாப்பிடுங்க.
ஒரு முறை எந்த நெஞ்சில் காதை வைத்து கேளடியோ திலோத்தமா, இருதயம் உந்தன் பேரை சொல்லும் சொல்லும் பாரடியோ திலோத்தமா.
என்னங்க காஃபி?
நீ போய் தங்கச்சியை வர சொல்லு. போம்மா.
எது தங்கச்சியா? அப்ப இது கல்யாணம் பொண்ணு இல்லையா?
இல்ல,
அப்புறம் நமக்கு என்ன வியாபாரம்?
தரகர் வேலை தான்.
யோ, உன்னை எவையா கேட்டா முந்திரி கொட்டை மாதிரி வாய்ந்து வரலடியா. நமக்கு என்ன வியாபாரங்க?
புண்ணாக்கு மண்டி.
அடடடட, ஒத்து போற வியாபாரம். 10 படி பால் ஜாஸ்தியாவே கறக்கலாம். யோ, மாட்டுக்கு தீவனம் போட்டு கட்டுப்படி ஆகல, பேசாம இந்த இடத்தையே முடிச்சிரு. புண்ணாக்கு ஃப்ரீயா கிடைக்கும் பாரு.
அதனால தானே இந்த இழிச்சு வாயினை பிடிச்சேன்.
நீ பெரிய ஆளியா, எங்கேயோ போயிட்டு நீ சிரிக்காத.
வாம்மா வா. மாப்பிள்ள, இதான் கல்யாண பொண்ணு. அம்மா மாப்பிள்ளைய நல்லா பாத்துக்க.
நான் உங்க பொண்ணுகிட்ட தனியா பேசணும்.
என்னங்க இது தனியா பேசணுங்கிறான்? ஏடா உடம்பா ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
என்னங்க காலம் எவ்வளவு மாறிக்கிட்டு இருக்கு. இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளையும் பேசிக்கிறது சர்வசாதாரணம்.
பின்ன பின்ன அப்பனே ஒத்துக்கிட்ட நீ என்ன பொறாம போட்டுக்கிட்டு மவனே. நீ போய் பேசு, அம்மனி கூட்டு போ, நல்ல விளாவாரியே பேசிட்டு வாங்க போங்க.
நல்லா பேசுங்க, நிதானமா பேசிட்டு வாங்க. யோ, சின்ன சிறுசுங்க ஏதோ மனம் விட்டு பேசுவாங்க, நீ ஏன் நடுங்குற?
நடுங்காம பேச போறது ஓமாவன், அதான் வவுத்த கலக்குது.
ஏமா முத முதல்ல காப்பி கொடுத்தாங்களே, அவங்க யாரு?
எங்க அக்கா.
அவங்கள போய் கொஞ்சம் கூட்டிட்டு வா.
எதுக்கு?
நீ கூட்டிட்டு வா, அப்புறம் சொல்றேன்.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லையே.
என்னங்க, என்ன கூப்பிட்டீங்களாமே நீங்க?
கொஞ்சம் கதவு மூடுறியா?
அதுல அந்த பெரிய பொண்ணு வந்து
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், யாராவது காப்பாத்துங்களேன்.
நினைச்சேன், உள்ள போகும்போதே நினைச்சேன் ஏதாவது வில்லங்க வரும்னு. என்னங்க இது?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, என் பொண்ணு விவரமான பொண்ணு. வெளியில வந்த உடனே விசாரிப்போம்.
என் பையன் உயிரோட வெளியே வருவானே. யோ ஐயோ, என் மவனே என்றாச்சு? யோ தரகிற என்ற பையனோட நிலைமை பாத்தியா? உன்னோட பொண்ணு உள்ள கூட்டிட்டு போய் கூட்டி பெருக்கி எடுத்துட்டா போடுறது. மவனே என்னடா கோலம் இது? எல்லாம் உன்னாலதான் ஐயா. ராசா வாடா மவனே, என்னடா இதெல்லாம்?
அம்மாடி, உள்ள என்ன நடந்தது?
தங்கச்சி வந்து மாப்பிள்ளை உன்னை கூப்பிடுறாருன்னு சொன்னாப்பா, நானும் உள்ள போனப்பா.
உன்னை பிடிச்சிருக்கு, உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னப்பா.
ஐயோ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னப்பா.
பரவாயில்லைன்னு சொன்னப்பா.
ரெண்டு குழந்தை இருக்குன்னு கூட சொன்னப்பா.
அந்த சனிங்களை கலட்டி விட்டுரு, என் கூட வந்துரு, புது வாழ்க்கை அமைக்கலாம்னு சொன்னப்பா. இது தப்பாப்பா?
தப்பே இல்லடா கண்ணு. ஏமா நீ இவனை கூட்டித்தானே பெருக்குன? இப்ப பாரு, இந்த நாய மகிழ்ந்து இவனை பெத்ததுக்கு நானே என் தலையில அடிச்சுக்கோடு. கல்யாணம் பொண்ணு இல்ல ஏன் வீட்டுல வச்சுக்கிறீங்க? யோ, நீ என்ன புரோக்கரா இல்ல சாணம் பிடிக்கிறவன கால் இந்த ஆட்ட ஆட்டுற? இப்படி ஆட்டி ஆட்டி தானே கல்யாணத்தை கெடுத்துட்டு இருக்கிற நீங்க.
புண்ணாக்கு நிறுத்துங்க. நீங்க ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து தான் எனக்கு கல்யாணமே நடக்கல. இந்த தடவை நானே பாத்துக்கிறேன்.
என்னங்க பையன் எப்படி சொல்றான்?
அப்படி என்ன சொல்லிட்டான்? கட்டிக்கு போற அவன் தானா? அவனும் மனுஷன் தானா? ரெண்டு கேள்வி கேட்கட்டுமே, அதுக்காக அவன் கமிஷன் ஒண்ணு குறைச்சிட மாட்டேன், கவலைப்படாத. மவனே நீ நல்லா கேளுமா, இன்னைக்காவது பக்கம் காத்தடிக்கலான்னு பாக்கலாம்.
நமக்கு மேல விதின்னு ஒண்ணு இருக்குது இல்ல?
இருக்கு இருக்கு. அட பொண்ணு வருது, பொண்ணு என்னையே பாத்துட்டு வருது. நான் மாமன், இதுதான் மாப்பிள்ள.
பொண்ணு நல்லா
கண்ண வெக்கப்படாம பாரு.
வாங்க வாங்க வாங்க,
நாங்க தான் வந்துட்டுமே, நீங்க வாங்க உட்காருங்க.
அம்மாடி, இதுதான் மாப்பிள்ள, நல்லா பாத்துக்கோ.
மவனே, இதான் பொண்ணு, ரொம்ப நல்லா பாத்துக்க.
அப்புறம் மத்தல பேசி முடிச்சிடலாமுங்களா?
ஓ
என்னவா சும்மாரியா? இங்க வருமா, அனுபவ ரீதியா சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்க போறேன். நீ சொல்ல போற பதில வச்சுதான் நமக்கு கல்யாணம்.
தாராளமா கேளுங்க மாப்பிள்ள. என் பொண்ணு சகலகலாவல்லி.
அதான் பார்த்தாலே பளிச்சுன்னு தெரியுதே.
யோ சரி,
நிறுத்துங்க. இங்க வருமா, நான் சாப்பாட்டு பிரிய, எனக்கு விதவிதமா சாப்பிட்டு தான் பழக்கம்.
உங்க வீட்டுல விதவிதமா
ஓ, வாய்க்கு ருசியா விதவிதமா சமையல் பண்ணுவேன்.
அப்ப சமைக்கிற அனுபவம் உனக்கு உண்டு. அப்புறம் நான் வேலைக்கு போயிட்டு அசதியா வருவேன். அப்ப நீ ஒரு பாட்டு பாடினீன்னா நான் அசந்து தூங்கிடுவேன்.
இவன் எப்படி தூங்குவான்னு நமக்கு இல்ல தெரியும்.
அதனாலதான் கேட்கிறேன், உங்க பொண்ணுக்கு பாட தெரியுமா?
அது என்ன அப்படி கேட்டீங்க? பள்ளிக்கூடத்துல என் பொண்ணுதான் பாட்டு பாடு, நீ பாடுமா.
ஜன அனமன அதிநாயக ஜெயகே பாரத பாக்கிய விதா.
ஆஹா, என்ன தேசபக்தி, என்ன தேசபக்தி!
இதான் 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 எனக்கு வேணும். எல்லாரும் உட்காருங்க. ஓ ஓ ஓ.
என் பொண்ணு பாட்டு எப்படி?
அப்ப பாட்டு பாடுறானோ உங்களுக்கு உண்டு.
ஓ,
அதே ஒத்துக்குச்சு. அப்ப பேசி முடிச்சிடலாம்.
அட இருங்கப்பா, கல்யாணங்கிறது 1000 காலத்து பயிர்.
என்ன
இப்ப நான் கேட்க போற கேள்வியில தான் என் வாழ்க்கையே அடங்கியிருக்கு.
அப்படின்னு கேளு கேளு.
இங்க வருமா? இது வரைக்கும் நான் வெளிப்படையாவே கேட்டுட்டேன். இப்ப நான் கேட்க போற கேள்வி உனக்கும் எனக்கும் சம்பந்தப்பட்ட கேள்வி. நான் ரகசியமா உன்கிட்ட சொல்லுவேன், நீ ரகசியமா என்கிட்ட சொல்லணும்.
யார பார்த்து என்னடா கேள்வி கேட்ட?
என்னம்மா மாப்பிள்ளை கையை நீட்டி அடிச்சு போட்டேன். மாமா இந்த பக்கம். மாப்பிள்ளை, என் பொண்ணு குழந்தை மாதிரி, அதுக்கு ஒண்ணும் தெரியாது. நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்படி என் பொண்ணுகிட்ட என்னதான் கேட்டீங்க? என்னடா சொன்ன?
இது ஆளாளுக்கு பையனை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க.
அப்படின்னா நீ முன்னாடி கொண்டா
பாட்டியை கூட்டிட்டு வந்து நானு மரியாதையா நடந்துக்க கத்துக்க.
பெரிய பாட்டி கூட்டு வந்துட்டியா?
ஏன் வாங்கி கட்டிக்கிறா? ஏன்டா மவன, ஆள் ஆளுக்கு செகினி போட்டு கிழிக்கிறாங்களே, அப்படி என்னடா காதுல போய் கேட்டு நீயே?
எல்லாத்துக்கும் அனுபவம் இருக்கே. ஏற்கனவே உனக்கு குழந்தை வத்த அனுபவம் உண்டான்னு கேட்டேன்.
மவனே, என்னடா கேட்ட நீ?
எல்லாத்துலயும் அனுபவம் இருக்கே, ஏற்கனவே உனக்கு குழந்தை வத்த அனுபவம் உண்டான்னு கேட்டேன். இது தப்பாப்பா?
இது தப்பு இல்லடா மகனே, உன்னை பெத்தம் பாரு, அதான்டா தப்பு. சுடுகாட்டு போய் சமாதி தப்பு.
ஐயோ எப்பா
யோ தரகு, என்ன என் பையனுக்கு பொண்ணு பாக்குறது பாதியிலே விட்டுட்டு நீயே?
யோ, இங்க பாத்தியாயா, உன் பையனுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது. என்னுடைய சர்வீஸ்ல நானும் எத்தனையோ பேர் கல்யாணம் செஞ்சு வச்சு கை நிறைய சன்மானம் வாங்கி இருக்கிறேன். ஆனா உன் பையனுக்கு பொண்ணு பார்த்த வகையில இது வரைக்கும் பணம் வரல, பெரும் காயம்தான் வந்திருக்குது.
ஐயா, ஒரு அழகான பையனுக்கு பொண்ணு பாக்குறது சாதாரண விஷயமா? இப்படி காயமெல்லாம் படத்தா செய்ய. யோ என்னையா நீயே இப்படி சொல்லிட்டீங்கன்னா என்ற பையன் கதி என்ன இருது?
இந்த பாரியா, உன் பையன் ஒரு ஞான சூன்யம். பேசாம அவன் தலைய மழுங்க மொட்டை அடிச்சு கழுத்துல கொட்டைய மாட்டி கையில சட்டிய கொடுத்து 4 திசையும் சுத்தி பின்னால எட்டி ஒரு உத உத. எங்கேயாவது பழனியிலயோ திருப்பதியிலயோ கப்பறைய வச்சுக்கிட்டு கோயில் வாசல்ல உட்காரட்டும்.
போயா பறிச்சு கொடு.
இங்க பாரு, ரொம்ப பேசாத, கடிச்சாலும் கடிச்சிருவா. ஏய்யோ, உன்னை கடைசியா கேக்குறேன், ஏதாவது ஒரு கழுதை பார்த்து கட்டி வையா அவனுக்கு.
சரி, நீ இவ்வளவு தூரம் கெஞ்சறதுனால ஒரு அருமையான இடம் இருக்கு, அங்க இவனை கோத்து விட்டுறேன்.
ஆ ஆ சரி, என்ன?
ஆனா ஒரு கண்டிஷன், பொண்ணு வீட்டுல காலடி வச்ச உடனே நீயோ உன் பையனோ வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
ஐயோ பேச மாட்டுமா?
சரிதானா?
பேச வேண்டாம்.
Follow me.
வாடா கண்ணு, பாரு, இப்பவே பொத்திட்டான் பாத்துக்கா.
பேச மாட்டேன்.
எல்லாருக்கும் நான் சொன்னது நினைவு இருக்கா?
யாரும் எதுவும் பேசக்கூடாது. உங்களுக்கு சம்மதம்னா தலையை ஆட்டி ஆமான்னு சொல்லுங்க. வாயை மட்டும் திறக்கவே கூடாது. என்ன புரியுதா? ஏமா பாப்பா, உனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கா? ஏன்பா உனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கா? ஏங்க உங்களுக்கு இவங்களோட சம்பந்தம் வச்சுக்க விருப்பம் தானே? உங்களுக்கும் இவங்களோட சம்பந்தம் வச்சுக்க விருப்பம் தானே? அப்ப எந்திரிங்க. பாப்பா கிட்டவா, இந்தா புடி, தாலியை கட்டு. யோ எம்பாரு ஒம்பாருன்னு உன் பையனோட கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டேன். கமிஷனை வெட்டு.
யோ கொஞ்சம் சும்மா இருயா. பொண்ணு மாப்பிள்ளை ஜாலியா கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் கமிஷனை வெட்டுற வெயிட் பண்ணு. மவன ஒரு 4 வார்த்தை பேச பொண்ணுகிட்டா.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு.
டேய் பேச சொன்னா பாடிக்கிட்டு பேசுறானா?
ஐயோ என்ன சிரிப்பு!
ஐயோ
இவன் சிரிச்சாலே இப்படி இருக்கே, அவன் பேசுனா எப்படி இருக்கும்? நீ வாயை திறந்து என்ன மாமான்னு ஒரு தடவை கூப்பிடுமா?
பெபே
ஐயா ஐயா, பொண்ணு ஏதோ பப்ளிகாம் சாப்பிட்டு இருக்கும் போல இருக்குது, உதடு ஒட்டிக்கிச்சு போல இருக்குது. நீ பேச சொல்லு. பேசு மகனே, பேசு.
என்ன மாமான்னு கூப்பிடுமா?
பெபே பெபே பெபே.
ஏடா டேய், போய் போய் என் பையனுக்கு ஒரு வாயில்லாத பொண்ணை பத்தி கட்டி வச்ச உன்ன எங்க போயிட்டா? இந்த பொண்ணுக்கு வாய் தான் இல்ல, மத்தபடி உனக்கு பொண்ணு கிடைச்சது இல்ல. இதை வச்சா குடும்ப நடத்து. பே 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 பே.
பாப்பா.